நம்மளை வந்து வச்சு செய்வாருன்னு நினச்சி வந்தோம். படம் வந்து வேற லெவலில் இருக்கு. எஸ்கே வந்து இந்த மாதிரி பண்ணதே இல்லை, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஸ்கிரிப்ட் வந்ததே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை மது வந்துருச்சு, மாது வந்துருச்சு, சூது வந்துருச்சு, அந்த கலாச்சாரம் வந்து வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் துப்பாக்கி கலாச்சாரம் இன்னும் வரல. அந்த துப்பாக்கி கலாச்சாரம் வர்றதுக்கு எப்படி தடுத்தாங்கிறது இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி. இந்த ஸ்டோரி வந்து இதுவரை நம்மளுக்கு வந்ததில்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படம் மாதிரி இந்த லெவலில் கொண்டு போயிருக்காங்க. ஆக்ஷன்லாம் தாறு மாறு. அந்த பொண்ணு அவங்க பேரு ருக்மணி வசந்த் கலக்கிருக்காப்புல. எந்தெந்த இடத்துலனா பசங்களா சோர்வா இருக்காங்களோ அந்த இடத்துல நிமிர்ந்து உட்கார்ற மாதிரி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் வேற. தமிழ் சினிமாவில் இதுவரை இந்த மாதிரி வில்லனை வந்து வெயிட்டாக காமிச்சதே இல்லை. எஸ்கேக்கு எப்படி ஹை ஸ்பீட் ஷாட் போட்டு ஸ்லோ மோஷனில் அப்படி நடந்து வராரோ அதுக்கு ஈக்குவலாக வந்து வித்யுத் ஜம்வாலை வந்து யூஸ் பண்ணியிருக்காப்புல. துப்பாக்கி எவன்ட்டானா வச்சுக்கடா, இல்லை நான் தானான்னு சொல்லிட்டு அந்த சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாசா இருக்கு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்துருக்குது. ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா துப்பாக்கி 2 மாதிரி இருக்குது. என்ன துப்பாக்கி 2ல வந்து வித்யுத் ஜம்வால் வந்து துப்பாக்கி 1ல இருந்து இறந்துருவாரு, இதுல வந்து உயிரோட இருக்காரு. ஸோ அங்கே இங்கே ஏதோ ஒரு லிங்க் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு பேரே வந்து மதராசியை தூக்கிட்டு துப்பாக்கி 2ன்னே வச்சுக்கலாம்.